கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு நாளுமே மறக்கக்கூடாது, நினைத்து பார்ப்பதற்கும் மறந்து போகக்கூடாது. வேதத்திலும் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த நன்மைக்காக, அவருடைய தலையை நிமிர செய்த மேலான செயலுக்காக புகழ்ந்து பாடலாக பாடுகின்றார். அவர் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் என்றும், மலடியாய் இருந்த தனக்கு மகிமையான ஆசீர்வாதங்களை கொடுத்ததாகவும், அவர் எளியவனை உயர்த்துகிற தெய்வம் என்றும், சிறியவனை ஆசிர்வதிக்கிற தகப்பன் என்றும் எண்ணற்ற மகிமையான வார்த்தைகளை சொல்லி மகாபரனை புகழ்ந்து பாடுகிறதை நாம் பார்க்கின்றோம். கேட்கின்ற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்முடைய எத்தனையோ விதங்களிலே தூக்கி எடுத்திருப்பார், பாதுகாத்திருப்பார், ஜீவன் தந்திருப்பார், சுகம் கொடுத்திருப்பார், ஆசீர்வதித்திருப்பார், உணவை கொடுத்திருப்பார். எத்தனையோ நன்மைகள் சொல்ல முடியாத அளவிற்கு தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்க கூடும். ஆனால் இந்த நாட்களிலே இல்லாமைகளை குறித்தே ஒவ்வொரு நாளும் நாம் புலம்புகின்றோமே தவிர கொடுத்தவைகளை குறித்து புகழ்ந்து பாடுகின்ற எண்ணம் நம் வாழ்க்கையிலே இருக்கிறதா? எத்தனையோ நெருக்கடிகள் நம்முடைய வாழ்க்கையில் சூழ்ந்து நின்று மனிதர்கள் இனி நீ எழும்புவதே இல்லை என்று சொன்ன பொழுதெல்லாம் கர்த்தர் அதனை தலைகீழாக மாற்றியமைத்த நாட்களும் உண்டு. கொடிய வியாதிகள் வந்த பொழுது மறு ஜீவனை கொடுத்த நாட்களும் உண்டு. இல்லாமை என்கின்ற நிலைமையிலே இயலாமை என்கின்ற போதிலும் கர்த்தர் தம்முடைய பலத்தினால் நம்மை பாதுகாத்த நாட்களும் உண்டு. நினைத்து பார்க்கின்ற தருணம் இருக்கின்றதா எனக்கு அன்புக்குரியவர்களே? ஏனென்றால் அவர் இல்லாதவைகளை இருக்கிறதாக பேச சொல்லி அழைக்கின்றவர். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை இப்பொழுதும் நடக்காத நன்மைகள் அநேகம் இருக்கலாம், இன்னும் கிடைக்காத ஆசீர்வாதங்கள் ஏராளமாக இருக்கலாம். ஆனாலும் அவைகள் மத்தியிலும் கர்த்தர் கொடுத்தவைகளை சற்று நினைத்து பாருங்கள், அவர் செய்தவைகளை சற்று சொல்லி துதித்து பாருங்கள். கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அவர் இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையானவைகளை செய்வதற்கு போதுமானவராக இருக்கின்றார். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்குள் இருக்கின்ற ஒரு கெட்ட சுபாவம் என்ன தெரியுமா? கொடுத்தவைகளை நினைத்து பார்ப்பதும் இல்லை, செய்தவைகளை சொல்லி நன்றி சொல்வதும் இல்லை. செய்யாதவைகளையும் நடக்காதவைகளையும் கிடைக்காதவைகளையும் சொல்லி எனக்கு நன்மை கிடைக்கல, நான் ஜெபித்து பார்த்தேன், அதிசயம் நடக்கல, நான் காணிக்கை கொடுத்து பார்த்தேன், எனக்கு பதில் வரலைன்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே நெகட்டிவ் சைடையே சொல்லி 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 முறுமுறுத்து கொண்டே இருக்கிறபடியினால் இன்னும் தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை. நாம் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நாம் அறிந்திருந்தோமே ஆனால் ஒரு நாளுமே அவர் கொடுக்கவில்லை என்று புலம்ப மாட்டோம். அவர் ஏற்ற காலத்திலே எனக்கு கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அவருடைய முகத்தையே நாம் பார்த்து கொண்டிருப்போம். அப்படியாக இருக்கிற பொழுது காலமென்று ஒன்று வரும். அவர் நமக்கென்று நியமித்திருக்கிற அந்த வேளையில் எல்லாவற்றையும் அவர் சம்பூரணமாக கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். எனவே இல்லாதவைகளை நினைத்து புலம்பிக் கொண்டிராதபடிக்கு கொடுத்தவைகளை குறித்து ஒரு அன்னாளை போல ஒவ்வொரு நாளும் புகழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தி வாழுங்கள். கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்ந்திருங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில இன்னும் தேவன் எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே கொடுத்து சாட்சியாக நிலை நிறுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அன்னாளுடைய வாழ்க்கையிலே இல்லாமையும் இயலாமையும் நீர் மாற்றி போட்டீர். அவளுடைய மகிமை நிறைந்த பாடல்களினால் அவளுடைய வாழ்க்கை தேவன் இன்னும் ஆசிர்வதித்தீர். அதே போன்று எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்கள் நாங்கள் குறைகளையே சொல்லி சொல்லி அழுது கொண்டிருக்கின்றோம். நடக்காதவைகளையே சொல்லி சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அப்படி இராதபடிக்கு நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையிலும் கர்த்தர் எங்களை நடத்தி வந்த ஒவ்வொரு பாதைகளை எண்ணி அப்பா நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட உமக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாடுவதற்கும் புகழுவதற்கும் எங்களுக்கு பலன் தாரும். அப்பேற்பட்ட இருதயத்தை தாரும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.